வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். இது சிபிஎல்லின் சிந்தனை களம். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். இன்று நாம் ஒரு மனிதநேய செயலை குறித்து பார்ப்போம். மனதில் ஈரம் இருக்கிறவர்கள் மனித நேயர்களாகவே இருப்பார்கள் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணம். உண்மையாக நடந்த நிகழ்ச்சி, சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி. எத்தனை பேர் அதை பத்திரிகையில செய்திகளில் பார்த்துருப்பீங்க அப்படின்னு தெரியல. எனக்கு மிகவும் ஒரு மிகவும் பாதித்த ஒரு நிகழ்ச்சி, மனதில் இடம் பிடித்த ஒரு நிகழ்ச்சி. என்ன அப்படின்னு பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாநகர பேருந்து தடம் எண் நாற்பத்தைந்து சி. கோயம்புத்தூர் மாநகர பேருந்து தடம் எண் நாற்பத்தைந்து சி, காந்திபுரம் அன்னூர் இந்த தடத்தில் அந்த பேருந்து பயணம் செய்கிறது. அதில் வந்து அன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்த அன்றைக்கு ஓட்டுநராக திரு சசிகுமார் அவர்களும் நடத்துனராக திரு தினேஷ்குமார் அவர்களும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக அரசு பேருந்து, அரசு ஓட்டுநர், அரசு நடத்துறதுனா கொஞ்சம் கெடுபடியாக இருப்பாங்க, அவசர அவசரமாக போவாங்க, அப்படிலாம் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த இரண்டு சகோதரர்களும் பொறுப்பான ஒரு ஓட்டுநர் நடத்துனராக ப பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், கணேஷ்புரம் அப்படிங்கிற ஒரு பேருந்து நிறுத்தத்தில் ஒருத்தர் ஏறுறார். அம்மன் கோயில் நிறுத்தத்துக்கு டிக்கெட் வாங்குறார். அவர் ஏறி உட்கார்ந்ததுலேருந்து ஒரு பதட்டத்தோடவே இருக்கிறார். பஸ்ஸில் ஏறக்குறைய ஒரு அவரோட சேர்த்து ஒரு இருபது பயணிகள் இருக்கிறாங்க. பஸ்ஸு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால கண்டக்டர் வந்து எல்லாரையும் வாட்ச் பண்ணுறார். அந்த கணேஷ்புரத்தில் ஏறின அந்த பயணி, குறிப்பிட்ட பயணி வந்து டிக்கெட் வாங்கிட்டு உட்கார்ந்ததுலேருந்து ஒரு விதமான ப பதட்டத்தோடு இருக்கிறார், படபடப்போ இருக்கிறார். அவருக்கு வேர்க்குது. திடீர்னு நெஞ்சில் கை வச்சுட்டு அப்படியே உட்கார்றாரு. இவர் ஒன்றுக்கு மூணு தடவை கேட்குறார், சார் என்னாச்சு, ஏதாவது உதவி தேவையா, தண்ணி குடிக்கிறீங்களா? அவர் ஆசுவாசப்படுத்த முயற்சிக்கிறார் இந்த கண்டக்டர். இல்லை சார், இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுக்கிறார். ஆனாலும் சூழ்நிலையை புரிந்து கொண்ட நட நடத்துனர் தினேஷ்குமார் அவர்கள் ஓட்டுநர்கிட்ட போய் சொல்கிறார், திரு சசிகுமார் அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, நீங்கள் அவர் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தெரியுது அப்படின்னு சொல்லி பேசும்போது எந்த விதமான சங்கடமும் எடுத்துக்காம இருந்த மற்ற பத்தொம்போது பயணிகள்கிட்டையும் ஒரு சின்ன பர்மிஷன் மட்டும் கேட்குறாங்க. சாருக்கு ஏதோ உடம்பு முடியல, அவர் பதட்டமாக இருக்கார், அவரை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகணும், நீங்கள்லாம் ஓகேவான்னு கேட்குறாங்க. அந்த பத்தொம்போது பயணிகளுக்கு சூழ்நிலை புரிகிறது, எல்லோரும் மறுக்காமல் ஒத்துக்கிறாங்க. உடனடியாக அந்த ஓட்டுநர் நடத்துனர் என்ன செய்கிறாங்க, அங்கிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நல்ல மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
கூட்டிகிட்டு போய் அவங்களே அவரை இறக்கி ஸ்ட்ரெச்சரில் வச்சு மருத்துவமனை ஊழியர்களோடு சேர்ந்து மருத்துவமனையில் அட்மிஷன் போட்டு அவருக்கு முதலுதவி செய்து அவர் உயிர் பிழைத்திருக்கிறார் என்ற உண்மையை கண்டவுடன் அவருடைய வீட்டிற்கு தகவல் தெரிவித்து அவருடைய மகனை வரவழைத்து, பாதிக்கப்பட்டவருடைய மகனை வரவழைத்து அவரிடத்தில் ஒப்படைத்து விட்டு அதன் பிறகு அந்த பயணிகளோடு அந்த பேருந்தை எடுத்துக்கிட்டு போறாங்க. ஒரு அரசு பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் வந்து மிகப்பெரிய கடமைக்குரியவர்கள். ஏன்னா அந்த டைம் ஷெட்யூல் ஃபாலோ பண்ணணும், அந்த டைமுக்கு பஸ் எடுக்கணும், திருப்பி அந்த டைமுக்கு பேருந்தை கொண்டு போய் ஒப்படைக்கணும், இந்த இத்தனை மணி நேரத்திற்குள்ள அவர்கள் அந்த தடத்தை நிறைவு செய்யணும், இதெல்லாம் இருக்குது, இந்த கண்டிஷன்லாம் இருக்குது. இந்த கட்டுப்பாடுகள்லாம் இருந்தாலும் இவர்கள் செய்த அந்த மனிதநேய செயல் வந்து கோவை மாநகர் முழுவதும் பேசப்பட்டது. பத்திரிகையில செய்தியாக வந்தது, சில தொலைக்காட்சிகளிலும் நியூஸாக வந்துச்சு. இதை நாம் எத்தனை பேர் இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் சேகரித்து பார்க்கிறோம் என்பது கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். ஒரு பேஷண்ட்டு அவருக்கு முடியலன்ற உணர்வை இவர்கள் ஏற்றுக்கொண்டு அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்து சென்று அட்மிஷன் போட்டு எல்லா விதமான முதலுதவிகளும் செய்ய வைத்து உயிரை காப்பாற்றி அவர்களுடைய குடும்பத்தில் ஒப்படைத்துவிட்டு இவர்கள் செய்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு காரியம் இல்லையா? அதற்கு அந்த பேருந்தில் பயணித்த மற்ற பயணிகளும் பத்தொன்பது பயணிகளும் அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள், ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள், ஒத்துழைப்பு நல்கியிருக்கிறார்கள். இந்த பெருமை எல்லோருக்குமே சென்று சேரட்டும். இம்மாதிரியான துரித நடவடிக்கைகளுக்கு வந்து நம்முடைய அரசாங்கம் அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சி மூலமாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். கொடுப்பாங்கன்னு நம்புறேன். வரக்கூடிய குடியரசு தின விழாவில் அவர்கள் மேபி மாவட்ட அளவிலாவது கௌரவிக்கப்பட வேண்டும். இந்த மாதிரியான செயல்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரி ஏறக்குறைய செயல்பட்டிருக்கிறார்கள். வேகமாக சென்று மருத்துவமனையில் சேர்த்து நம்பிக்கையோடு போராட ஒரு நோயாளிக்கு வந்து முக்கியமான நேரத்தில் இந்த மாதிரியான ஹார்ட் அட்டாக் போன்ற பிரச்சனைகள் வரும்பொழுது அந்த நோய் பாதிக்கப்பட்டவருக்கு முக்கியமாக நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பெரிய தைரியம் ஊட்டும் நம்பிக்கை தான். ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொன்னாலே போதும், அந்த நோயினுடைய தாக்கத்திலிருந்து அந்த நோயாளி வெளியே வந்துருவாங்க. அந்த தைரியத்தையும் நம்பிக்கையும் ஊட்டிய அந்த ஓட்டுநரும் நடத்துனரும் திரு சசிகுமார், திரு தினேஷ்குமார் இருவரும் உண்மையிலேயே நம்பிக்கைக்குரிய நல்ல மனிதர்கள். அவர்களோடு சேர்ந்து ஒத்துழைத்த மற்ற பயணிகளையும் நாம் மறக்க வேண்டாம். இதன் மாதிரியான நிகழ்ச்சிகளை நாம் உள்வாங்கி நம்முடைய சமுதாயத்திலும் மனிதநேயம் மரிக்கவில்லை, வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. மனதில் ஈரமுள்ள மனிதர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நாம் எல்லோருக்கும் எடுத்துச் சொல்வோம். இந்த இரண்டு நல்ல உள்ளங்களையும் பய உடன் பயணித்த பத்தொன்பது பயணிகளையும் அந்த மனிதர் என்றைக்குமே மறந்திருக்க மாட்டார். அவருடைய உயிருள்ளவரை நினைத்து கொண்டிருப்பார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட மனிதர்களை உற்சாகத்தோடு போற்றுவோம், வாழ்த்துவோம். வாழ்க மகிழ்வுடன். இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பற்றி பேசணும் இல்லையா? அதற்கு ஒரு சிறந்த உணவுப் பொருள் இருக்கு. என்னன்னா திராட்சை பழம், கருப்பு திராட்சை. நம்முடைய தமிழ்நாட்டு மண்ணில் விளைகின்ற, நம்முடைய தென்னிந்திய மண்ணில் விளைகின்ற அந்த கருப்பு திராட்சைக்கு வந்து மிகப்பெரிய சத்து இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அதனுடைய மருத்துவ குணம் நிறைந்த ஒரு சத்து புரதம் அதில் இருக்கு. அதை எடுத்துக்கும் போது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து தூண்டப்பட்டு செயல்பட ஆரம்பிக்கும். இதய கோளாறுக்கு மிகச்சிறந்த மருத்துவ உணவு வந்து திராட்சை. திராட்சையை எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ள நம்முடைய இரத்த நாளங்கள் விரிவாகி, இரத்த ஓட்டம் சீராகி, இரத்த அழுத்தம் குறைந்து, இதனுடைய உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை சீராக்கி நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவு அப்படின்னு நாம் நினைக்கக்கூடிய நாட்களிலெல்லாம் அந்த திராட்சை நமக்கு ஒரு நல்ல விடிவாக மாறுகிறது. எனவே அதை நாம் எடுத்துக்கொள்வோம். திராட்சை பழத்தை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையை சீராக மாற்றிக்கொள்வோம். வாழ்க மகிழ்வுடன்.